ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிளைகளோட நேரடியாக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கே அப்படின்னா இது போல தான் எல்லா உயிரினங்களுக்குமே இருக்குது. நமக்கு மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா மனித உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளுடைய அந்த நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் தான் முடிவடையுது. இப்போ டயபெட்டிக் சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய அறிகுறிகளுக்கு மட்டுமே வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய கால் பா ம்
சார், இன்னைக்கு பார்த்தோம்னா வீட்டுக்கு ஒருத்தவங்க சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருக்காங்க. அதுக்கு எதுவும் நம்ம பாத சிகிச்சை மூலியமா தீர்வு இருக்குதா?
ம் நிச்சயமாம்மா, நிச்சயமா சர்க்கரை நோய்க்கு நம்மளுடைய கால் பாதத்தின் மூலமாக நிச்சயமாக ஒரு நல்ல சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியும். ஏன் அப்படி அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் வந்து முடிவடையுது. இதுதான் ரூட் காசஸ், இதுதான் ரூட். ஒரு மரத்திற்கு அந்த டோட்டலாக அந்த மரம் என்ன ஹைட் வளரணும், என்ன அடர்த்தியாக வளரணுமா, அது அந்த அதனுடைய இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கணுமா, அதனுடைய கிளைகள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுமா, இதெல்லாம் எங்கே வடிவமைக்கப்பட்டிருக்குது, இதெல்லாம் யார் ஸ்ட்ராங்காக பண்ணுறது, இந்த இலைகளுடைய கலர்லாம் யார் கொடுக்கறது, இந்த மரத்தினுடைய அடர்த்தி ஹைட்டு இதெல்லாம் யார் டிசைன் பண்ணுறது அப்படின்னா அந்த மரத்தினுடைய வேர்கள் தான். இந்த வேர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிளைகளோட நேரடியாக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கே அப்படின்னா இது போல தான் எல்லா உயிரினங்களுக்குமே இருக்குது. அதற்கு நமக்கு மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா மனித உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளுடைய அந்த நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் தான் முடிவடையுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதுதான் ரூட். இப்போ டயபெட்டிக் சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய அறிகுறிகளுக்கு மட்டுமே வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறதுனால தான் அது லைஃப் டைம் டிசீஸாக போய்கிட்டு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய கால் பாதத்தில் பேன்கிரியாஸ் அப்படின்ற அந்த கிளாண்டோட நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் முடிஞ்சிருக்குது. சரிங்களா? இப்போ இந்த பேன்கிரியாஸில் ஏற்படக்கூடிய இன்சுலின் பற்றாக்குறை தான் டயபெட்டிக். இது எல்லாருக்குமே வந்து தெரியும், ரைட்டு. அப்போ இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட்டோம்னா நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா வந்து உடனடியாக இன்சுலின் மாத்திரைகளோ இன்சுலின் இன்ஜெக்ஷனோ நம்ம போட்டுக்கிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தீர்வு நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்சுலின் இந்த பேன்கிரியாஸ் சுரக்கலைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா வந்து பேன்கிரியாஸை சுரக்க வைப்பதற்கான வேலையை பண்ணணும். அப்போ சுரக்க வைப்பதற்கான வேலையை பண்ணணும்னா அதுக்கு நிறைய உள்ள வந்து பல தடைகள், எந்தெந்த தடைகள்லாம் இருக்குதோ அதை தான் நம்ம நீக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணணும்னா இன்சுலினை சம் கம்மியாக சுரக்குதுப்பா, இன்சுலின் தான் பற்றாக்குறை அப்படின்னு டைரெக்டாக நம்ம இன்சுலின் மாத்திரைகளும் மருந்துகளும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இது ஏன் சுரக்கலை?
இது இவ்வளவு நாளாக ஏன் கரெக்டாக சுரந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஏன் நின்றுச்சு, அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூல காரணத்தை கொஞ்சம் கூட வந்து தேடுறதே இல்லை. அதற்கான மூல காரணங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம பாடியில் அதிகப்படியான வெப்பம். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு எண்டோகிரைன் கிளாண்ட், ஒரு நாளமில்லா சுரப்பி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் வந்து பிட்யூட்ரி கிளாண்ட். இந்த பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த ஹார்மோன் சரியாக வரலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பேன்கிரியாஸ்லேருந்து இன்சுலின் சுரப்பது கூட ஸ்லோவாயிரும், தடையாயிரும். அப்போ இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட தான் செய்யும். அதுபோல் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், அதிகப்படியான அந்த மன அழுத்தம் ஹார்மோனை தடை செய்யும். இது வந்து ஒரு ஹார்மோன் ப்ராப்ளங்க. அப்போ ஹார்மோன் ப்ராப்ளம்ங்கும் பொழுது ஹார்மோனோட ஹெட்டு பிட்யூட்ரி கிளாண்டு தான் இதற்கான தலைவர். இது நம்மளுடைய கால் பாதம். இந்த கால் பாதத்தில் இந்த பேன்கிரியாஸ் அப்படின்ற கிளாண்டோட நரம்பு இங்கே தான் நமக்கு வந்து முடிவடைஞ்சிருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து பேன்கிரியாஸினுடைய நரம்பு முடிவடைஞ்சிருக்குது. ஆனால் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நாள் பட்டு போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல தெரியக்கூடிய அடையாளங்களோட பிரச்சனைகளை விட காலில் இந்த இடத்துல தான் நமக்கு வந்து அடையாளங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்குது. இந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பிட்யூட்ரி கிளாண்டினுடைய நரம்பு வந்து முடியக்கூடிய இடம். இப்போ பாருங்க, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு பேன்கிரியாஸில் தானே பிரச்சனை அப்படின்னா வந்து இருக்கணும், பிரச்சனை காமிக்கணும். எல்லா நோயாளிகளும் எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் கால் கட்டை விரலில் தான் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை வருது, வெடிப்பு வருது, கடைசியில் புண்ணாயிருது. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னா இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்றவர் தான் ராஜா. இந்த பேன்கிரியாஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே அங்கே சில அடையாளம் தெரியுது, அதெல்லாம் தூதுவர் தான். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த தூதுவர்களாக வரக்கூடியவங்க அடையாளங்களை நம்ம காமிப்பாங்க. நாம் என்ன பண்ணிக்கிருக்கோம்னா அந்த அடையாளங்களை தூதுவர்களை ஆஃப் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுறோம். அதனுடைய ராஜாவான அந்த மூல காரணமான பிட்யூட்டரி கிளாண்டுக்கு நம்ம வந்து சிகிச்சை கொடுக்கப்படும் பொழுது, ஸ்டிமுலேட் பண்ணும் பொழுது அங்கேருந்து சுரக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே சரியாக சுரக்கும். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேன்கிரியாஸில் இன்சுலின் நல்லா சுரக்கும். நம்ம அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் மேலே கவனம் செலுத்தாதனுடைய விளைவு என்ன ஆகும் பாருங்களேன். இந்த ராஜா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெடிப்பாகி ஓட்டை போட்டு புண்ணாயிரும். இந்த இடத்துல புண்ணாகி கடைசியில் இன்னைக்கு வந்து கால் கட்டை விரலையே கட் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு போயிடுறாங்க. இந்த கால் கட்டை விரலில் இந்த இடத்துல புண்ணு வந்துருச்சுன்னா இந்த புண்ணு ஆறாத வரை அவங்களுக்கு சுகர் வந்து நார்மலுக்கே வராது. இந்த அதுவும் கால் கட்டை விரலை கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பண்ணுறதே கஷ்டம். அவங்க நிறைய இன்சுலின் உள்ளே போயிருப்பாங்க நிச்சயமாக. கால் கட்டை விரலை கட் பண்ணதுக்கப்புறம் இன்சுலினுக்குள்ளே போனால் கூட இன்சுலின் எடுத்தாலும் சுகர் வந்து முந்நூறு முந்நூற்றம்பதுல தான் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கின்ற அளவுக்கு இருக்கும். அப்போ காரணம் என்னென்னா மூல காரணத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு களையாமல் அதை கட் பண்ணிட்டோம், அவ்வளோதான் விஷயம். அப்போ நம்மளுடைய கால் பாதத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்குமே அதற்கான மூல காரணம் எதுவோ அங்கே தான் நமக்கு வந்து அந்த அடையாளங்களே தெரியும். அப்போ அந்த அடையாளங்களை பார்த்து நம்ம வந்து சிகிச்சை கொடுத்து அதை கிளியர் பண்ணும் பொழுது ஒரு நோயினுடைய மூல காரணம் கிளியர் ஆகும். அப்போ ஒரு சர்க்கரை நோய் அப்படின்ற ஒரு நாள்பட்ட நோயை கூட நம்ம சூப்பராக கண்ட்ரோல்லேயே வச்சுக்க முடியும் இந்த கால் பாதத்தை மூலமாக சிகிச்சை கொடுக்கக்கூடிய பாத கூசா சிகிச்சை மூலமாக. இது கூட சேர்ந்து சில உணவு முறைகள்லாம் கொஞ்சம் அப்படியே சஜஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? அப்படியே சேர்ந்து அந்த உணவு முறைகளையும் லைஃப் ஸ்டைலையும் எடுத்துக்கிட்டு தேவைப்பட்ட சில மெடிசன்ஸ் இங்கே நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் நல்ல கை தேர்ந்த எக்ஸ்பர்ட்ஸ், சரிங்களா, நேச்சுரோபதி மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சில மருந்துகளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டு பண்ணும் பொழுது சர்க்கரை நோயினால் வரக்கூடிய எல்லா அறிகுறிகளும் கிளியர் ஆகி எப்பொழுதுமே சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, சமநிலையிலேயே இருக்கிற மாதிரி, நம்ம நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி லைஃப்பை வந்து கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழலை இது உருவாக்கி கொடுக்குமா.
கடைசியில் பார்த்தா நம்ம சர்க்கரை நோய்க்கான மூல காரணமே நம்ம கால் கட்டவரல தான் இருக்கும் போல சார். நீங்கள் சொல்லி தான் இப்போ எனக்கு அது தெளிவாக புரியுது. அப்போ நம்ம நேயர்களுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சர்க்கரை நோய்க்கான மூல காரணத்தை ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார், ரொம்ப நன்றி. ஆனால் இது தெரியாமல் நம்ம மக்கள் கால் கட்டை விரலையே எடுத்துட்டாங்க. ஆனால் காரணம் பார்த்தீங்கன்னா மூல காரணமே வேறன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ எடுக்காதவங்க இருப்பாங்களே, இவ்வளோ நாள் இன்சுலின் போடுறவங்க இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு எதுவும் தீர்வு இருக்கா? கால் கட்டை விரலை எடுக்காமையே நான் என்னோட சுகரை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவும் தீர்வு இருக்கா சார்?
நிச்சயமாம்மா. இந்த விஷயம் தெரியாதனால தான் நம்மளுடைய கால் கட்டவரலில் ஏதாவது புண்ணு வந்து ஓட்டை வந்து அந்த புண்ணு ஆறாமல் சீல் பிடிச்சி இது மாதிரி கண்டிஷன் வரைக்கும் முத்த விட்டு கடைசியில் கால் கட்டவரலையே வந்து கட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துருக்குது. நிறைய மக்கள் இப்போ அந்த கால் கட்டவரலை வந்து கட் பண்ணிட்டாங்க டயபெட்டிக்னால, சரிங்களா? ஆமாம். அப்போ இதை கால் கட்டை விரலை கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளால் சுகரை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, அந்த கண்ட்ரோலில் இருக்குது இருக்குது. கட் பண்ணாமல் எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் இது அவசியம் வந்து டயபெட்டிக் நோயாளிகள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து ரெகுலராக இந்த சில விஷயங்களை பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப அருமையாக நம்ம வந்து கால் கட்டை விரலை பாதுகாக்க முடியும். கால் கட்டை விரலை பாதுகாக்கிறது மூலமாக நம்மளுடைய சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளேயே இருக்குங்க. அதான் இதோட பெரிய ஸ்பெஷாலிட்டி. எப்படி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய கால் கட்டை விரலின் இந்த மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி கிளாண்டினுடைய நரம்பு வந்து முடிவடையுதுங்க. இந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான் நாளமில்லா சுரப்பிகளுடைய தலைவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த பிட்யூட்டரி கிளாண்டு நமக்கு வந்து தடை ஏற்படும் பொழுது, இந்த கிளாண்டுக்கு செல்லக்கூடிய எனர்ஜி தடை ஏற்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாளமில்லா சுரப்பிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதில் குறிப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது, நிறைய பேருக்கு வந்து தைராய்டு இருக்குது, நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது. அது எல்லாத்துக்குமே காரணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்டு தான். அப்போ ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்னைக்கு சரி பண்ண முடியாமல் வருடக்கணக்கில் மாத்திரைகள் எடுத்து அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. நிறைய பேர் குழந்தையின்மை பிரச்சனைகளையே வருட கணக்கில் கூட அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கும் இந்த எண்டோகிரைன் தான் ப்ராப்ளம், சரிங்களா? தைராய்டு குணமாகிறதே இல்லைங்க. அதுவும் லைஃப் டைம் காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக மாத்திரையை சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையே அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இன்னைக்கு உருவாகிருக்குது. அது முதற்கொண்டு எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு லொக்கேஷன் தான் நம்முடைய கால் கட்டவிரலுடைய இந்த மையம். அப்போ இங்கே நம்ம ஒரு சில அழுத்தங்கள் கொடுத்து நம்ம வந்து சரி செய்யப்படும் பொழுது இந்த டயபெட்டிக் கண்ட்ரோல் வர்றதை உங்களால் வந்து அருமையாக வந்து ஃபீல் பண்ண முடியுங்க.
இந்த கால் கட்டை விரலை நிச்சயமாக பாதுகாக்கணும். ஆனால் சாஃப்டாக அப்படியே வந்து பாதுகாக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ரஃப்பாக தான் பாதுகாக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லது. ஆனால் நம்ம என்ன பண்ணிடணும்னா, டயபெட்டிக் வந்த உடனே கால் பாதத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாஃப்டான செப்பல் போட்டுக்கிட்டு நம்ம வந்து டைல்ஸ்லையும் மார்பிள்லையும் கிரானைட்டில் மட்டுமே நடக்கிறது, வெளியில் மண் தர பக்கம் இறங்குறதே இல்லை. ஏன்னா கல் குத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்பான செப்பல், நார்மல் செப்பலே போடுங்க. அவங்க உங்களுடைய கால் பாதம் ரஃப்பாக இருக்கிறது நல்லது. ரொம்ப சாஃப்டாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண ரொம்ப சாஃப்டாக மாறிடும். சாஃப்டாக மாறினதுனால தான் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கல்லில் குத்துனா கூட உங்களுக்கு வந்து வலி தாங்க முடியாது, ஓட்டை விழுந்துருது, கட்டாயிருது, புண்ணாயிருது. அதான் விஷயம். நீங்கள் கொஞ்சம் ஹார்டாகவே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், அது கொஞ்சம் பெட்டர் தான். ஆனால் டெய்லி டெய்லி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எப்பயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறதை விட நீங்கள் ஃபூட்டை வாஷ் பண்ணுங்கள், கால் பாதத்தை வந்து வாஷ் பண்ணுங்கள் அடிக்கடி. அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உங்களுடைய சுகர் லெவலையும் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். குறிப்பாக எப்படி வாஷ் பண்ணலான்னா, நைட்டு படுக்கிறப்ப கொஞ்சம் சுடுதண்ணி வைங்க. அந்த சுடுதண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க, கொஞ்சம் அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்குங்க. ரெண்டு காலையும் உள்ளே வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணுங்கள். அப்படியே நல்லா வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படியே உங்கள் கால் பாதத்தில் இருந்து அப்படியே அந்த டாக்ஸின்ஸ் வெளியேறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்படியே வெது வெதுப்பான தண்ணியில் கால் பாதத்தில் ஒரு விதமான வெப்பமும் ஒரு விதமான ஒரு அப்படியே ஒரு குறுகுறுன்னு ஒரு ஊறல்களும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து கால் பாதத்தில் அதுக்கப்புறம் லைட்டாக அரிப்பு வரலாம். ஏன்னா அரிக்குதுங்க, ஊறல் வருதுங்க, ஏதோ தெரியுதுங்கன்னு சொல்லிட்டு என்னன்னா டாக்ஸின்ஸ், சரிங்களா? அது அடுத்த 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 நாள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டெய்லி அந்த டாக்ஸின்ஸ் ஃபுல்லாக அது வெளியே வெளியேறுங்க. கால் பாதம் சூப்பராக இருங்க. அப்படி கால் பாதத்தை வந்து பராமரிங்க, அது பெஸ்ட்டு. தினமும் இரவு படுக்கும் பொழுது கால் பாதத்தை வாஷ் பண்ணுங்க. பாத குளியல் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நம்மளுடைய சேனலில் ரொம்ப டீட்டெயில்டாக வீடியோவோட டெமோவோட நம்ம வந்து போட்டுக்கிறோம். பாத குளியல் அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணால் கூட கிடைக்கும். அப்போ அந்த பாத குளியலை டெய்லி நைட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கால் கட்டை விரலில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அதை வந்து எடுத்துக்கோங்க. கால் பாதத்தில் அப்ளை பண்ணுங்கள். லைட்டாக அப்படியே ஒரு மசாஜ் பண்ணுங்கள். உங்களுடைய கால் கட்டை விரலுக்கு அப்படியே அப்படி மேலும் கீழுமாக ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த இடத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் படுத்துடலாம். தினமும் இரவு படுக்க போகும் முன்னால் பாத குளியல் பண்ணிட்டு கால் பாதத்துக்கு ஒரு மசாஜ் பண்ணிட்டு படுத்து பாருங்கள். தூக்கம் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க, சரிங்களா? தூக்கம் ரொம்ப சூப்பராக வரும். இந்த கிளாண்டு நீங்கள் தூங்கும் பொழுது தான் நல்லா ஒர்க் ஆகும், சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம தூக்கத்தை தான் கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தூங்கும் பொழுது உங்களுடைய இந்த பிட்யூட்டரி கிளாண்டு, எண்டோக்ரைன் கிளாண்ட்ஸ்லாம் நல்லா வந்து ஒர்க் ஆகும். உங்களுடைய சுகர் கட்டுப்படுவது மட்டுமல்ல, தைராய்டு இருந்தால் தைராய்டும் கட்டுப்படும், பிபி இருந்தால் பிபியும் கட்டுப்படும். அது மாதிரி பல வேலைகளை வந்து பண்ணி கொடுக்கும். கால் பாதத்தை இந்த மாதிரி பராமரிப்பதன் மூலமாக நம்மளுடைய சர்க்கரையை கட்டுக்குள் வச்சுக்க முடியும். இப்படி ஒரு எளிமையான விஷயம் பயன்படுத்தி உங்களுடைய அனுபவங்களை கொடுங்க.
சர்க்கரை நோய் ஒரு தீர்க்க முடியாத வியாதி நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியா சார் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்ம கால் கட்டவிரல்ல சார் சொன்ன ப்ராக்டிஸை நம்ம பண்ணாலே சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலான்னு. நேயர்களே, நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் சொன்ன ப்ராக்டிஸ், அதாவது அந்த பாத குளியலையும் கால் பாதத்தில் அந்த மசாஜையும் டெய்லி நீங்க எடுத்துக்கோங்க. இந்த அற்புதமான பதிவை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களே, உங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, சர்க்கரை நோயை பற்றியோ இல்லை வேற நோயை பற்றியோ உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக அடுத்த நிகழ்ச்சியில நான் சார்கிட்ட அந்த சந்தேகங்களை தீர்த்து உங்களுக்கான பதிலை நான் சொல்றேன். நன்றி.
நன்றி.